உட்காருண்ணா.
பஞ்சாயத்து தலைவருக்கு என் மருமக மனு போட்டுக்கிறா மாவட்டம். நீங்க நம்ம கட்சி கிளைகளுக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவங்க நமக்காக வேலை செய்வாங்க.
சொல்லாம்ண்ணா. கட்சி நிதியா ஒரு 10 லட்சமும் எலெக்ஷனுக்காக ஒரு 10 லட்சமும் செலவாகுமே. உங்களால அவ்வளவு காசு செலவு பண்ண முடியுமாண்ணா?
மாவட்டம் ஒரு 40 வருஷம் இருக்கும். 10 மைல் நடந்தே போய் அப்போ ஒன்றிய செயலாளராக இருந்த உங்க அப்பா கிட்ட நான் கட்சியில சேரணும்னு சொன்னேன். அவரும் சிரிச்சுக்கின்னு நம்ம கட்சி துண்டை என் தோல்ல போட்டார். அன்னைக்கு கட்சியில சேர்ந்தவன் தான் இன்னைக்கு வரைக்கும் கட்சிக்காக உழைக்கிறேன். அதை நினைச்சு நீயாவது ஆதரவு கொடுப்பா.
நல்ல சிவனா, நான் உங்களை மதிக்கிறேனா. இந்த சீட்ல நீங்க இருந்தாலும் நீங்களும் இதுதான் செய்வீங்க. இந்த எலெக்ஷனுக்கு உங்களால செலவு பண்ணி ஜெயிக்க முடியுமான்றதுதான் கேள்வியே.
உண்மையான கட்சிக்காரனை பணத்தால எடை போட முடியாது மாவட்டம். நான் கொள்கைக்காக நிக்கிறவன்.
கொள்கையெல்லாம் இங்க முக்கியம் தானே. ஆனா அதை விட முக்கியம் ஜெயிக்கணும். காசு செலவு பண்ணாதான் இங்க ஜெயிக்க முடியும்னு ஆயிடுச்சு. ஜனங்களும் அப்படி மாறிட்டாங்களாண்ணா.
அப்பனா எனக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்ல வர, அப்படித்தானே?
அண்ணா, ஜெயிச்சு பதவியில இருந்தாதான் கட்சிக்காரங்களுக்கே ஏதாவது செய்ய முடியும். நீங்க எப்பவும் மாதிரியே கட்சியில மூத்த உறுப்பினர்ன்ற மரியாதையோட இருங்க.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? இல்லாதவன் உழைப்பான், இருக்கிறவன் அறுவடை பண்ணிக்குவான், அப்படிதானே?
ராசு.
பாப்பா.
இரு ராசு.
பாப்பா.
எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான் மாவட்டம். நாளைக்கே நான் செத்துட்டேன்னா எங்க இருந்தாலும் வந்து கட்சி கொடியை உடம்புல போத்தி மரியாதை பண்ணிடுங்க, அது போதும்.
அண்ணா, என்னண்ணா பெரிய பெரிய வார்த்தை பேசிக்கின்னு? நீங்க எல்லாம் தானே கட்சிக்கு தூண.
வர மாவட்டம்.